வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாம் ஒரு செயலை செஞ்சால் அதன் பெறுபேறில் நூறு வீத நம்பிக்கை வச்சு தான் செயல்படணும். ஆனால் நிறைய பேர் வந்தால் பார்த்துக்கலாம் என்ற நம்பிக்கையில் மட்டும்தான், அதாவது கிடைச்சா ஓகே, இப்படி கிடைச்சா பார்த்துக்கலாம் என்ற மாதிரி நினச்சிக்கிட்டு தான் ஒரு செயலை செய்கிறோம். அது படிப்பாக இருக்கலாம், உத்தியோகமாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், ஈவன் ஒரு பயணமாக இருந்தால் கூட அந்த முழுமையான வெற்றியை நோக்கி நாம் முழு மனசோடு ஈடுபடுறோமான்னு நம்மளை நாமளே கேட்கணும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு கதை சொல்கிறேனே. ஒரு ஊரில் ரொம்ப காலமாக மழை இல்லை. அந்த மழை வேண்டி ஒரு பெரிய ஒரு யாகம் ஒன்று செய்யலாம்னு முடிவெடுக்கிறாங்க. அந்த ஊர் பெரியவங்க, ஊர் மக்கள் எல்லாமே சேர்ந்து பணம் போட்டு அந்த பெரிய யாகத்தை நடத்துகிறாங்க. அந்த யாகத்தை நடத்துறதுக்காக அந்த நாளில் எல்லாரும் ஒன்று கூடுறாங்க, அந்த கோயிலுக்குன்னு வச்சுக்கொள்வோமே. ஆனால் அந்த ஊரில் இருக்கிற ரெண்டு ஸ்கூல் பசங்க மட்டும்தான் கையில் குடையோட போகிறாங்க. மற்ற எல்லாருமே யாகத்துக்காக பார்க்குறதுக்கு போயிருக்காங்க. இல்லை, இது என்ன விளங்குது? அந்த ரெண்டு ஸ்கூல் பசங்களுக்கு மட்டும்தான் இந்த யாகம் பண்ணால் மழை வரும் என்ற நம்பிக்கை இருந்திருக்கு. மற்ற எல்லாரும் யாகம் போவோம்ன்ற நம்பிக்கை, மழை வந்தால் பார்ப்போம்ன்ற நம்பிக்கை மட்டும்தான் இருந்திருக்கு. புரியுதா உங்களுக்கு இந்த கதையில இந்த விளக்கம்? நாமளும் வாழ்க்கையில் ஒரு உத்தியோகமோ ஒரு தொழிலோ செஞ்சால் அதோட முடிவு இப்படித்தான் அமையும் என்ற நம்பிக்கையோட செயல்படணும். இல்லாமல் அந்த கல்வியோ தொழிலோ வந்தால் பார்த்துக்கலாம், செஞ்சால் பார்த்துக்கலாம்னு செய்யாதீங்க. அது நிச்சயமாக வெற்றி தராது. Have a nice day.